செய்யத்தன்னானினதன்னானி தினந்தானினே தானன்னாம் தானனானினே தன்னானி தினம் தானன்னானினே தானன்னா.
ஒடே தன்னதினம் தன்னானே தினம் தானனானின தானே நன்னாம் தானனாதின தன்னானே தினம் தானனானின தானே நன்னாம்.
ஏ வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா, வந்து வானவர் பாதத்தை வாருங்கம்மா, வானர வார்த்தை வார்த்து நீங்க வணங்கி கும்மி கொட்டுங்கம்மா.
அடே தன்னதினம் தன்னானே தினம் தானனானின தானே நன்னாம் தானனாதின தன்னானே தினம் தானனானின தானே நன்னாம்.
அட வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா, வந்து வானவர் பாதத்தை வாருங்கம்மா, வானவர் பார்த்து வந்து நீங்க மயங்கி கும்மி கொட்டுங்கம்மா.
அடே
தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனா
செந்தமிழ் நாடனும் போதினிலே என்பதென் வந்து வாயுது காதினிலே, தம்பையர் நாடனும் போதினிலே என்ப சக்தி பிறக்கது மூச்சினிலே.
தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
ஏ முழுகுதயம் முத்துத்தில் இந்த முத்தாளம் மந்தரில் முத்தாளம் மந்தருக்கு சரணகோசம் போடுங்கம்மா.
அடே தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
ஏ எட்டு படிப்பு படித்தாலும் பட்ட பட்ட பதவிகள் பெற்றாலும் வீட்டு படிப்பு படிக்க வேண்டும் என விளங்க கும்மி கொட்டுங்கம்மா.
தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
அட மார்கழி மாத நல்லாளில் நல்ல மயங்கி வருங்கும் மயங்கையிலே தானுமே மயங்கி கும்மி ஆடுங்கம்மா.
அப்படியே தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
ஏ மார்கழி மாத நன்னாளில் நல்ல மயங்கி வருங்க மங்கை வருங்காலத்திலே நீங்க வங்கி கோலம் போடுங்கம்மா.
அப்படியே தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
அட பந்தளம் செய்திட்ட நேசன் ஐயா அவன் பக்தர் உழலில் வாசம் ஐயா, தொந்தி அதிபதி தம்பி ஐயா, அந்த தம்பி அதிபதி தம்பி ஐயா.
அப்படியே தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனனா.
போடு ஊரா ஊராந்தோட்டத்தில் அட ஒருத்தன் போட்டானா வெள்ளிக்கா காசுக்கு ரெண்டு வைக்க சொல்லி அவன் காகிதம் போட்டானா வெள்ளக்காரன்.
அப்படியே தன்னனானின தன்னானே தனம் தானனானின தானனனா தானனானின தன்னானே தனம் தானனானின தானனா
புதுசாக பாடின நம்ம பிள்ளைங்களை ஒரு பலத்த கையோசை. ரொம்ப ஆர்வமாக ப்ராக்டிஸில் ரெண்டு பிள்ளைங்க பாடும், நிறையா பிள்ளைங்க பாடு. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் மைக் இல்லையில. Right, very good. அடுத்தது பழனியில் பாய்ஸ் சலம் கட்ட போயிட்டாங்களா?
பள்ளியிலே ஓடுறோம்.
சரி ரைட்.
சலம் கட்டாதீங்களா வர சொல்லலாமா?
சேர்ந்து எங்கே இந்திரா? சரி சரி. ஆ
சலம் கட்டாதீங்க வாங்க உள்ள.
தன்னானி நானே நன்னே நானே நானன்னாம் தன்னம் தானானி நானே நன்னே நானே நானன்னா.
செய்ய தன்னானே நானே நன்னே நானே நானண்ணாம் தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்ய பள்ளியிலே ஓடுரதம் தங்கமே தங்கம், அந்த பாலும் மோகன் ஒட்டுரதம் தங்கமே தங்கம்.
செய்ய பள்ளியிலே ஓடுறதோ தங்கமே தங்கம், அந்த பால்முருகன் ஓட்டுறதோ தங்கமே தங்கம்.
ஏ எடுத்து வைக்குங்களுக்கு தங்கமே தங்கம், அந்த எருக்காலம்பு சிறுசாலங்கை தங்கமே தங்கம்.
அப்படியே செய்ய தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தனம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே ஏ தூக்கி வைக்குங்கால்களுக்கு தங்கமே தங்கம், அந்த துத்தி பூ சிறுசாலங்கை தங்கமே தங்கம்.
செய்ய துத்தி வைக்கும் கால்களுக்கு தங்கமே தங்கம், அந்த துத்தி பூசி சலங்க தங்கமே தங்கம்.
ஆடை ஏறாத மலையேறி தங்கமே தங்கம், அந்த எருது ரெண்டும் தத்தாளிக்கு தங்கமே தங்கம்.
அடே செய்ய ஏறாத மலையேறி தங்கமே தங்கம், அந்த எருது ரெண்டு தத்தளிக்கும் தங்கமே தங்கம்.
அப்படியே அட தள்ளாத கிழவரெல்லாம் தங்கமே தங்கம், அங்க தடுமாறி வாராங்க தங்கமே தங்கம்.
அப்படியே செய்ய தள்ளாத வயதிலும் தங்கமே தங்கம், அந்த தடமேறி வாராங்க தங்கமே தங்கம்.
அடவாசி வடந்த மலை தங்கமே தங்கம், அங்கு பங்கனி தேரோடு ராதம் தங்கமே தங்கம்.
அப்படியே செய்ய பாசி படந்த மலை தங்கமே தங்கம், அங்க பங்குனி தேரோடு ரதம் தங்கமே தங்கம்.
ஏய் ஊசி வடந்த மாலை தங்கமே தங்கம், அந்த உத்திராச்சங்காக்கி மாலை தங்கமே தங்கம்.
அடே செய்ய ஊசி படந்த மலை தங்கமே தங்கம், அந்த உத்திராச்சங்காக்கி மலை தங்கமே தங்கம்.
அட பாசி வடந்த மாலை தங்கமே தங்கம், அந்த பங்கனி தேரோடு ராதம் தங்கமே தங்கம்.
அடே செய்ய பாசி படந்த மலை தங்கமே தங்கம், அங்க பங்குனி தேரோடு ரதம் தங்கமே தங்கம்.
அட குழந்தவாடி வேலவனே தங்கமே தங்கா. அட கொஞ்சு வயது தானுமாட தங்கமே தங்கா.
செய்ய குழந்தை வடி வேலவனும் தங்கமே தங்கம். அட கொஞ்சம் வயது வயது தங்கமே தங்கம்.
கொடி எடுத்து வைக்குங்கால் விளக்கு தங்கமே தங்கா.
அடே
எருக்களம்பு சிறுசாலங்கு தங்கமே தங்கா.
செய்ய தன்னானே நானே நன்னே நானே நானே தனம் தானானே நானே நன்னே நானே நானே.
அட சந்தான அலங்காரம் தங்கமே தங்கா. அந்த ஆறுபடை முருகனுக்கு தங்கமே தங்கா.
செய்ய தன்னானே நானே நன்னே நானே நானே தனம் தானானே நானே நன்னே நானே நானே.
இது காராள வம்சமே தங்கமே தங்கா. இது கலாச்சாரம் காத்திடுவோம் தங்கமே தங்கா.
அடே செய்ய தன்னானே நானே நன்னே நானே நானே தனம் தானானே நானே நன்னே நானே நானே.
தாந்தாய்
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தைய தோம் தை.
லைன் விருத்தம்.
வட்டக்கும்மி நிறைவு பெற்றது.
லைன் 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 சீக்கிரம்.
லைன்ல நில்லுங்க. லைன் அப்படியே நின்ன மாதிரியே நின்னுங்கடா.
அடுத்து வர்ற பாடல் வந்து
நாளைக்கெல்லாம் மழை வந்துட்டா ஆட்டம் கிடையாது, அதனால சீக்கிரம் நில்லுங்க.
நின்ன இடத்துலயே.
10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாதக தண்டை கொலுசும் பச்சை வயிறுடைய மிச்சையாய் எழிந்திட்ட பாதக சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தி ரத்தின பதக்கமா மோகன மாலை அழகும் முழுவதும் வைரூடியம் புஷ்பரத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும் சுத்தமாய் இருக்கின்ற காதிலில் கம்பளம் செங்கையில் பொன் கங்கணம் ஜெகமெல்லாம் ஒளிபெற்று முகமெல்லாம் ஒளிபெற்று சிறுகாது கோப்பின் அழகு அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்லறிந்ததே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே.
அரோகரா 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 அரோகரா.
அரகர அரோகரா.
இப்பொழுது வள்ளிக்கும்மியின் வருகின்ற பாடல் சின்ன சின்ன பச்சைகளாம்.
செய்ய தண்ணி நன்னி நன்னி நானே நன்னாம் தனம் தனே நன்னி நானே நன்னா.
அப்படியே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
அட சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதே, அந்த சிட்டு குருவிகளே வந்திடாதே.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்ய மான் மறை மயிலினமே வந்திடாதே, அந்த மதுவள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவே.
அடே செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
லைன் லைன் ஒரு கண்ணங்கருங்காகங்களே வந்திடாது, அந்த கன்னி வள்ளி கவுனெறிந்தால் மாண்டிடுவேர்.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
அட பாட்டன விட்டுத்தான் வந்தீங்களா, அட பாங்குடனே திங்கவே வந்தீங்களா.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
ஒரு அல்லலம் அல்லலம் என்று சொல்லி அதட்டிய கிளிகளையே விரட்டினாளா.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
ஒரு கொக்கினமே கொக்கினமே எங்க வந்தீங்க, இந்த கொங்கு குல கூட்டத்தை தான் பார்க்க வந்தீங்க.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
அடமான் மறை மயிலிடமே எங்க வந்தீங்க, இந்த மாநாட்டு சேனையை தான் பார்க்க வந்தீங்க.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
அட காரால வம்சமே எங்க வந்தீங்க, இந்த கவுண்டாச்சி ஆட்டத்தை தான் பார்க்க வந்தீங்க.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
அட கவுண்ட மக்களே எங்க வந்தீங்க, இந்த கலாச்சார ஆட்டத்தை தான் பார்க்க வந்தீங்க.
தனே நன்னே நானே நானே நன்னா தனம் தானானே நானே தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தைய தோம் தை.
தந்தாய்.
அடுத்த பாடல் வித்துருமை கால்நாட்டி.